Nattukottai Nagarathar இணைய வழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்ந்த துக்கத்துடன் இந்த நிகழ்வை பதிவு செய்கின்றோம். காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், நம் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய பழ.இராமசாமி அண்ணன் அவர்கள் இன்று மதியம் இரண்டரை மணி வாக்கில் காலமானார்கள் என்பது துயரமான செய்தியாக வந்து சேர்ந்தது. அண்ணன் அவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணன் அவர்களுடைய குடும்பத்தினர் இந்த மீளா துயரிலிருந்து மீண்டு வருவதற்காக இறையருள் துணை புரிய வேண்டும் என்று அந்த இறைவனை வேண்டுகின்றோம். நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி மீது அண்ணன் அவர்கள் சிறந்த அபிமானம் கொண்டிருந்தார்கள். நாங்கள் பலமுறை அவரிடம் நேர்காணலுக்கான நேரத்தை கேட்டோம். பல்வேறு பணிகளுக்கிடையே அவர்கள் நேரம் தர முடியாது விட்டாலும் காசி தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக எங்களுக்கு நேரம் தந்தார்கள். அந்த நேர்காணலை பதிவு செய்தோம். நாங்கள் இதுவரை நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் நூறு நகரத்தார் ஆளுமைகளுக்கு மேல் நேர்காணல் செய்திருக்கின்றோம். இந்த நேர்காணல் தான் மிக அதிக நேரம் ஓடுகின்ற நேர்காணல். ஒரு மணி நேரம் பத்தொன்பது நிமிடம் முப்பத்தி எட்டு வினாடிகள் இந்த நேர்காணலானது ஓடும். காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரம் என்றால் என்ன, நம்முடைய ஐயாக்கள் வாங்கி போட்ட சொத்துக்கள் எந்த மாதிரி ஆளுகைக்கு உட்பட்டு பல்வேறு விதமானவர்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை எப்படி மீட்க வேண்டும், எப்படி மீட்டோம், அதை மீட்பதற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்கள் என்று மிக நீண்ட ஒரு பதிவாக மிக தெளிவாக காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்தை பற்றி அறியாதவர்கள் கூட அறிந்து கொள்ளும் விதமாக அண்ணன் அவர்கள் அந்த நேர்காணலில் பதிவு செய்திருந்தார்கள். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக மேலச்சிபூரி காவடி வேலும் வருகிற அந்த நிகழ்வை பதிவாக்கு அந்த நிகழ்வை பதிவு செய்வதற்காக எங்களுடைய குழுவினருடன் நாங்கள் மேலச்சிபூரி சென்றிருந்தோம். அப்பொழுது அண்ணன் அவர்கள் குடும்பத்துடன் வந்திருந்தார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்புதான் இதுதான் அண்ணனை நாங்கள் கடைசியாக சந்திக்கிறோம் என்று எங்களுக்கு அப்பொழுது தெரியாது. அன்புடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்று இப்படி ஒரு துக்கமான செய்தி வந்திருக்கின்றது. அண்ணன் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துகிற விதமாக அவருடைய நேர்காணலிலிருந்தும் காசி சத்திர மேலாண்மை கழகத்தில் தேர்தல் அதிகாரியாக அவர்கள் பணியாற்றிய சில காட்சிகளையும் இப்பொழுது நாம் காணலாம். அந்த நேர்காணலை நீங்கள் முழுமையாக காண டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விருப்பப்பட்டால் அதையும் நீங்கள் காணலாம். அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நிறைய நகரத்தார்களுக்கு காலையில் கங்கையில் நீராடச் செல்லும் பொழுது அந்த வழியாக செல்வார்கள். சம்போ ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சம்போ செல்கின்றது. நகரத்தாரும் அதனுடன் செல்வார்கள். ஆனால் எந்த ஒரு நகரத்தாரும் நான் ஆறாண்டு காலம் பொறுப்பில் இருக்கும்போது என்ன தம்பி இந்த சொத்து இப்படி இருக்கிறதே, இதை என்ன செய்ய போகிறீர்கள் யாரும் கேட்டது கிடையாது. காரணம், அப்படி ஒரு சொத்து இருக்கிறது என்பதே தெரியாது.
தெரியாது.
ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாலில் இருந்து எத்தனையோ செல்வந்தர்களை கொண்ட இந்தியா, எத்தனையோ செல்வந்தர்களை கொண்ட இந்து மதம் இந்த சம்போவை கொண்டு செல்வதற்கு வாய்ப்புள்ள பல கோடி மக்கள் வாழ்ந்தாலும் அந்த பாக்கியம் கிடைக்கப்பெற்றது நகரத்தாருக்கு மட்டுமே. மேலும் அந்த சம்போ எந்தவித தங்கு தடையுமின்றி கங்கையில் வெள்ளம் புரண்டு ஓடினாலும் பதினெட்டு படிகளுக்கு மேல் முதல் தளம் தரைத்தளம் அமைந்துள்ள காரணத்தால் படகு மூலமாகவும் சம்போ சென்றுள்ளது. கோவிட் காலத்திலும் சம்போ சென்றுள்ளது. நூற்றி நாற்பத்தி நாலு தடை விதிக்கப்பட்ட காலத்திலும் சம்போ சென்றுள்ளது. யாருமே கோயிலுக்குள் செல்லக்கூடாது, உலகை உலுக்கிய கோவிட் இருந்த காலத்திலும் கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட்டவர்கள் அங்குள்ள பாண்டாக்கள், நகரத்தாரனுடைய சம்போ, ஈஓ, துணை ஈஓ, இவர் இவ்வளவு பேர் தான் கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட்டார்கள். அதில் சேவைக்காக சென்றது இந்த சமுதாயம் ஏற்படுத்திய சம்போ. இந்த தேர்தல் நடக்கின்ற சூழ்நிலை சொத்துக்களையெல்லாம் மீட்டு அடுத்த நடவடிக்கைக்கு கொண்டு செல்லும் தருணத்தில் இந்த தேர்தல் அமைந்துள்ளது. இதை அந்த சொத்தினுடைய ஆக்கிரமிப்பாளர்கள் தங்களுக்கு சாதகமாக நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கே இந்த நகரத்தார்கள் மீண்டும் இந்த சொத்தை தொடர்ந்து கண்காணிப்பார்களா, தொடர்ந்து பராமரிப்பார்களா? நாம் எப்படி இதில் நீந்தி மீண்டும் அந்த சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்யலாம்? நகரத்தார் சமுதாயம் மிகவும் மென்மையான சமுதாயம், அறம் சார்ந்த சமுதாயம். நாம் எந்த ஒரு போராட்டத்திலும் கலந்து கொண்டோம் என்ற வரலாறே கிடையாது. இந்த சூழ்நிலையில் இந்த தேர்தல் நடைபெற உள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான தேர்தல் நடைபெற்றது. நகரத்தார் மத்தியிலே இது ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கியது. அதன் காரணமாக சொத்து மீட்பு என்று ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அதை எழுச்சி என்று தான் கூற வேண்டும். அதற்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல்களில் வேட்பாளர்கள் தாங்கள் இந்த சமுதாயத்தில் என்னென்ன திருப்பணிகள் செய்தார்கள், எந்தெந்த கோயில்களில் செய்தார்கள் என்பதை பற்றி தங்களுடைய வேட்பாளருக்குரிய அப்பீலில் நகரத்தார்களுக்கு முன்வைப்பார்கள். ஆனால் காசிச்சத்திர வரலாற்றில் முதன்முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தான் எந்தெந்த சொத்துக்கள் ஆக்கிரமிப்புக்கு இருக்கின்றன, எதெது மீட்கப்பட வேண்டும் என்பது பட்டியலிடப்பட்டது. வாரணாசியில் முக்கியமான கோயில்கள் வரிசைப்படுத்தினால் மூன்றாவது இடத்தில் நம்முடைய காசி விஸ்வநாதர் கோயில் அமைந்துள்ளது என்பது நாம் ஒவ்வொருவரும் பெருமைப்படக்கூடிய விஷயம். இந்த பெருமை தொடர வேண்டுமா? ஐயாக்கள் கஷ்டப்பட்டு நிர்மாணித்த அந்த கோயிலை நாம் கட்டி காக்க வேண்டுமா, இந்த பெருமை தொடர வேண்டுமா என்பதை சிந்திக்கும் சூழ்நிலையில் நாம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இந்த தேர்தலை நாம் எதிர்நோக்கி உள்ளோம்.
கடந்த பருவத் தலைவர் பழ.இராமசாமி தேர்தல் அதிகாரி. அவரது தலைமையில் தேர்தல் பணிக்குழு சிறப்பாக செயல்பட்டது. நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நகரத்தார் பெருமக்களுக்கு மிக முக்கியமான நாள். நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தினுடைய தேர்தல் இன்னும் சில நேரத்தில் தொடங்க இருக்கிறது. தலைவர், பொருளாளர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் இப்பொழுது நம்முடன் இருக்கிறார்கள். இந்த தேர்தலானது, இந்த தேர்தல் ஏற்பாடுகள், இந்த தேர்தலை பற்றி தலைவர் அவர்களும் அவருடைய நிர்வாகிகளும் இப்பொழுது நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம். நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் காசி சத்திரத்தினுடைய நிர்வாகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுக்குழு திட்டமிட்டபடி, பொதுக்குழுவில் உள்ள உறுப்பினர்கள் சொல்லியபடி நிர்ணயிக்கப்பட்ட தேதியில் நாங்கள் தேர்தலை நடத்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிர்வாகக்குழு காசிச்சத்திர வரலாற்றில் முக்கிய பதிவாக நிறைய செயல்பாடுகளை செய்துள்ளது என்பதை பெருமைக்குரிய விஷயம். மீட்கப்பட்ட சொத்துக்களை பராமரிக்கவும், மீட்கப்பட வேண்டிய சொத்துக்களை மீட்கவும் எதிர்வரும் பருவத்திற்காக ஒரு நிர்வாகக்குழு தேர்ந்தெடுக்கும் பொருட்டு இந்த தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுக்கு மேலே சீல் பண்ணுங்க.